அனைவருக்கும் வணக்கம் வணக்கம். இன்று நான் உங்களுக்காக ஒரு பெரிய சுதந்திர வீட்டை கொண்டு வந்துள்ளேன். தயவுசெய்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோவில் உள்ள அனைத்து விவரங்களையும் நான் விளக்குகிறேன். இந்த வீடு முப்பது நட்சத்திரக்குறி நாற்பத்தைந்து பரிமாணங்களில் உள்ளது. அதாவது வீடு மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது சதுர அடியில் உள்ளது. என்னை தவிர இந்த வீடு கிழக்கு நோக்கி உள்ளது. மேலும் இந்த வீடு கிழக்கு நோக்கி உள்ளது. இந்த வீடு நூறு விழுக்காடு வாஸ்து நூறு விழுக்காடு தெளிவான தலைப்புடன் கட்டப்பட்டது. மேலும் வங்கிகளும் மிக எளிதாக வருகின்றன, ஆனால் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் வரை வருகின்றன. நீங்கள் பார்க்கின் இடத்தை பார்த்தால் பார்க்கின் இடமும் மிக பெரியது மற்றும் அந்த பார்க்கின் இடத்தில் இரண்டு கார்களை எளிதாக நிறுத்தலாம். இந்த வீட்டில் தனி ஆழ்துளை மற்றும் தண்ணீர் தொட்டி மற்றும் நகராட்சி குடிநீர் இணைப்பு உள்ளது. வீட்டின் முன்புறம் முப்பது அடி பளு இருந்தால் முப்பது அடி சாலை அறுபது அடி மெயின் ரோடு. நீங்கள் வீட்டின் உள்ளே பார்த்தால் ஒரு மிக பெரிய ஹால் உள்ளது. எங்களிடம் ஒரு ஹால் காலனி டைனிங் ஹால் உள்ளது, ஆனால் அந்த இடத்தில் ஒரு பகிர்வும் உள்ளது. அந்த டைனிங் ஹாலுக்கு போகும் வழியில் எனக்கு இடதுபுறம் ஒரு பெரிய பூஜை அறை ஒதுக்கப்பட்டிருந்தது. டைனிங் ஹாலில் இடது பக்கம் பாதி திறந்த சமையலறை இருந்தால் வலது பக்கம் வாஷ் பேசின் வழங்கப்படும். நீங்கள் பார்த்தால் சமையலறை மிகவும் பெரியதாக இருக்க வேண்டும், இதனால் மும்மூர்த்திகள் எளிதாக வேலை செய்ய முடியும். இது எங்களுக்கு மிக பெரிய வீடு, அதாவது ஆயிரத்து ஐநூற்று ஐம்பது சதுர அடியில் கட்டப்பட்டது, எனவே அறைகளும் மிக பெரியவை. இந்த வீட்டின் உரிமையாளர் பணத்தில் பிரச்சனை ஏற்பட்டு வீட்டை விற்கிறார். மண்டபத்தில் எங்களுக்கு பொதுவான குளியலறை வழங்கப்பட்டுள்ளது.
நீங்கள் மாஸ்டர் படுக்கையறையை பார்த்தால் இணைக்கப்பட்ட குளியலறை உட்பட எத்தனை இடங்கள் உள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். குழந்தைகள் படுக்கையறையிலிருந்து செட் பேக் பகுதிக்குச் சென்றால் மற்றொரு குளியலறை இருந்தது. அதாவது இந்த வீட்டில் மூன்று குளியலறைகள் உள்ளன. இது போன்ற அதிகமான வீடுகளை நீங்கள் காண விரும்பினால் இப்போது எங்கள் டெலிகிராம் குழுவில் சேரவும், இணைப்பு விளக்கத்தில் உள்ளது. தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். இந்த வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.